வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. எம்மை பொழுதும் நம் யாவர் நெஞ்சிலும் நீங்காதான் தாழ்வாழ்க. இன்றைய தலைப்பு பன்னிரு சைவ திருமுறைகளும் பதினான்கு சித்தாந்த சாத்திரங்களும் கற்கை நெறி என்ற தலைப்பில் நாம் இன்றைய நிகழ்ச்சியை தொடங்கியுள்ளோம். இந்த பாடம் இந்த பாடத்தை கற்பதற்கு முன்பாக முதலில் ஐயா கூறியது போல என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, முதலில் நாம் தமிழை தமிழை தாய்மொழியாக கொண்டு தமிழின் வழி இந்த சைவ நெறியை கற்கும் பயனுடைய பயனுடையவர்களாக வாழ்க்கையில் இருப்பதற்கு என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. ஏன்னா எல்லா பிறப்புகளுக்கும் பல பிறப்புகள் உண்டு என்று நமக்கு தெரியும். ஆனா அந்த பிறப்பில் நமக்கு கிடைத்த சிவ மரபை, தமிழ் மரபை தோன்றக்கூடிய சைவ மரபை நம் வாழ்க்கையில் பேணக்கூடிய ஒரு பெரும் புண்ணியம் நம் வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது. இந்த புண்ணியத்தை நாம் கேட்கும் பொழுது என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்ற அந்த கேள்வியோடு நமது நாயன்மார்கள் கேட்ட அந்த கேள்வியை நன்றாக உள்வாங்கி இன்றைய ஒரு சின்ன அறிமுகமாக ஒரு பத்து நிமிடம் உங்களோடு நான் வந்து சில பதிவுகளை செய்ய விரும்புகிறேன். அதில் முதலாவதாக பன்னிரு, இது ஒவ்வொன்றாக நாம் வந்து ஆய்வு செய்வோம். இதனை தொடர்ந்து இதனுடைய விரிவாக்கங்களை ஆஹ் கால கருதி இந்த விரிவுகளை வந்து ஒவ்வொன்றாக நாம் காணவிருக்கின்றோம். எதற்காக சைவம் என்பது என்ன, பன்னிரு சைவ திருமுறை பகுப்புகள் எதற்காக பன்னிரண்டு என்ற அந்த பன்னிரு அமைப்பில் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது போன்ற பதினா அதாவது போன்ற பல அதாவது பல கேள்விகளை நாம் வந்து இங்கே கேட்கவிருக்கின்றோம். இதன் அடிப்படையில் இன்று நாம் காணவிருப்பது ஒரு சிறிய விளக்கம். அதாவது திருமுறை என்பது என்ன, முதல் கேள்வி. ஆஹ் முதல் கேள்வி. ஏன்னா ஒரு பாடத்தை படிக்கும் பொழுது நமக்கு தெரிய வேண்டிய ஒரு தெளிவு என்னவென்றால் திருமுறை என்பது என்ன. திருமுறை என்பது ஒரு அடிப்படையில் நாம் வந்து திருமுறை என்பது ஒரு பல்பொருள் சொல் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பல்பொருள் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாலிசெமஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, the word with the multiple meanings அப்படின்னு. இது குறிப்பாக மூன்று வெவ்வேறு பொருள்களை கொண்டு இருக்கு. மூன்று வெவ்வேறு பொருள் சொல் நுட்பத்தை கொண்டு இந்த திருமுறை என்ற அந்த சொல் ஆஹ் நம்மிடையே புழங்குகின்றது. இந்த மிக மிக நுட்பமாக இந்த சொல் ஆஹ் வழங்கப்பட்டுள்ளது. முதல்ல திருமுறை என்பது திருவிண்ணப்பம். இறைவனிடம் நாம் செய்யக்கூடிய விண்ணப்பத்தை திருமுறை என்று முறையிடல். இப்ப இறைவா நம்ம நமது வேண்டுதலை முன்வைக்கும் பொழுது அதை முறையிடல் என்று நாம் அழைப்போம். அப்ப இறைவனிடம் நாம் எப்படி முறையிடுவோம்? இறைவா என்று அந்த இறைவனிடை முறையிடும் பொழுது அதுவே திருமுறை ஆகின்றது. அப்ப திருமுறை படிக்கும் பொழுது ஒவ்வொரு திருமுறையும் நாம் இறைவனிடம் செய்யக்கூடிய திருவிண்ணப்பங்களாகும். முதல்ல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, இறைவனிடம் ஏன் நாம் திருவிண்ணப்பம் செய்ய வேண்டும், எதற்காக முறையீடு, அதாவது ஒரு முறையிடல் செய்வது என்பது எதற்காக நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் திருமுறை படிக்கும் பொழுது நாம் திருவிண்ணப்பம் செய்கின்றோம், திருமுறையிடல் செய்கின்றோம். முறையிடல், இறைவனிடம் முறையீடு செய்ய வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்த நாள் என்பது கொடுக்கப்படுவது, நமக்கு இறைவனால் வழங்கப்படுவது. இது அருளின் வெளிப்பாட்டால் நாம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ திருமுறை என்பது நாம் வந்து ஒவ்வொரு நாளும் இறைவனிடம் நன்றி செலுத்தும் முறை முறையாக மட்டுமல்லாது இறைவனிடம் திருவிண்ணப்பம் வைத்து திருமுறை செய்து முறையீடு செய்து, இறைவா இந்த நாளை எனக்கு நீ அளித்திருக்கின்றாய், ஆகவே நான் உனக்கு நன்றி சொல்கின்றேன் அப்படின்ற அந்த முறையீடு செய்து எனக்கு என்ன வேண்டுமோ அந்த வேண்டுதலை நாம் விண்ணப்பிக்கும் ஒரு முறைதான் திருமுறை. இந்த திருமுறையை பாடும் பொழுது இதற்கு நல்ல உதாரணங்களோடு நான் எடுத்து காட்டுறேன். மிக ஆழமாக இது போகும். அருமையாக நமது நாயன்மார்கள் இந்த திருமுறை திருவிண்ணப்ப முறையை இறைவனிடம் செய்கின்றார்கள் என்ற அந்த கருத்தை நான் உங்களுக்கு ஆழமாக பதிவு செய்ய போறேன். இந்த பாடத்துல நம்ம ஆழமா பார்ப்போம், எப்படி இறைவனிடம் திருவிண்ணப்பம் செய்வது, முறையீடு செய்வது. ஏன்னா ஒரு ஒருவருடைய நம்மளுடைய வேதனை, துக்கம், வலி, மனவேதனை இதனை இறைவனிடம் தான் சொல்ல முடியும். நமக்கு நம்மோடு பலர் இருக்கலாம், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய ஆஹ் அம்மா அப்பா, பெற்றோர்கள், யாரிடம் நம்ம வந்து எல்லா நிலைகள்லயும் முறையீடு செய்வோம். அம்மா எனக்கு இது வேண்டும், இப்போ ஏதாவது தேவை என்றால் நம்ம வந்து அம்மாயிட போய் கேட்கிறோம், அப்பாட்ட கேட்கிறோம், அப்பா எனக்கு இது வேண்டும். தாயிடம் கேட்பது போல இறைவனும் அம்மையப்பர் என்ற அந்த உணர்வோடு, இப்ப எப்படி ஒரு அம்மாவோட ஒரு உரிமை எடுத்து கேட்கிறோம், ஒரு தகப்பன் ஒரு தந்தையிடம் நான் உரிமை எடுத்து அப்பா எனக்கு இது தேவை என்று கேட்கும் பொழுது நமது தந்தை அப்படியா உனக்கு இதுதானா தேவை அப்படின்னு அறிந்து கொண்டு நமது தேவையை புரிந்து கொண்டு நம்மளுடைய விளைவுகள், அந்த நம்மளுடைய தேவையை, உணர்வை, நம்மளுடைய ஆசைகளை அளவாக புரிந்து, அதாவது தெளிவாக நமக்கு தேவை. ஏன்னா நமக்கு வந்து என்ன வேணும், ஒரு ஒரு ஒன்றை கேட்பது விண்ணப்பம் செய்யும் பொழுது நமக்கு என்ன வேணும், அதற்கான தகுதியை நான் பெற்று அந்த தகுதிக்கு ஏற்ப நான் எனது விண்ணப்பத்தை செய்ய தானாகவே நமது பெற்றோர்கள் எப்படி தருகின்றார்களோ அதுபோல நாம் இறைவனிடம் விண்ணப்பம் பொழுது, அந்த விண்ணப்பம் செய்யும் பொழுது அதற்குடைய அந்த தகுதியை பெற்றவன் நானாக இருப்பேன். ஆனால் இறைவன் அந்த திருவிண்ணப்பத்தை, அந்த முறையீடை நமக்கு முழுமையாக செய்து தருகின்றார். இது பெரு இது வந்து ஒரு பெரிய சத்தியம், இது உண்மை. பிறகு நம்ம பார்க்க போறோம் எப்படி நாயன்மார்கள் அந்த விண்ணப்பத்தை செய்கின்றார்கள், அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் எப்படி இறைவன் அவர்களுக்கு அருளை பாலிக்கின்றார். மிக அருமையா இருக்கலாம். அதனால நம்ம முதல்ல திருமுறை என்பது உணர்வு பூர்வமாக நாம் இறைவனிடம் மன்றாடும் உறவாடும் ஒரு முறை. உணர்வால் முறையிடுவது. நமது மொழியை பாருங்க, அந்த மொழியை நமக்கு இறைவன் கொடுத்த அந்த தமிழ், ஆஹ் தமிழ் வந்து மிக மிக நுட்பமான மொழி. பிறகு இதை ஒவ்வொன்றாக விளக்குறான். எவ்வளவு ஆழம், உலகில் கிடைக்க பெறாத ஒரு சிறந்த இயற்கை மொழி, மிக ஆழமான ஒரு மொழி, இறைவனால் போற்றக்கூடிய ஒரு ஒவ்வொரு உயிர்களும் இயல்பால் இயக்கக்கூடிய ஒரு மொழியாக தமிழ் மொழி அமைவதால் அந்த மொழியில் இறைவனை, தெய்வ மொழியில் நாம் என்ன செய்கின்றோம், இறைவனை திருவிண்ணப்பம் செய்யும் முறைதான் திருமுறை. அப்போ அடியார்கள் திருமுறை பாடியது பாடல்கள் என்று நாம் கருத மட்டும், அது பாடல்கள் என்று கருதாமல் திரு விண்ணப்பம் செய்கின்ற முறை என்ற அந்த தெளிவு நமக்கு வேண்டும். அடுத்தது திருமுறை என்பது முறை முறையே முறை முறையே அணுகும் ஒரு திறன், மெத்தட்ஸ் அப்படின்னா ஆங்கில சொல்ல சொல்லுவோம் டிவைன் அப்ரோச். அதாவது திரு என்பது தெய்வ நிலையில் அணுகுமுறை. ஒன்றை நாம் எப்படி அணுகுகின்றோம், தெய்வ திருப்பேறு பெறும் முறை. இங்க பாருங்க, ஒரு சொல்லிலேயே எவ்வளவு நுட்பமாக இறைவனை அணுகுகின்ற, நமக்கு இப்போது எப்படி இறைவனை நான் வழிபடுவது, எப்படி நான் இறைவனை புரிந்து கொள்வது, எப்படி நான் இறைவனோடு உறவாடுவது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது நாம் அந்த அணுகும் முறையை கற்றுத்தருவது முறை முறையே, ஆஹ் முறை முறையே கற்றுத்தரும் முறைதான் திருமுறை.
அதுதான் வந்து ஆஹ் திருமந்திரத்துல அழகாக திருமூலர் சொல்லுவார். இதை ஒவ்வொன்னா ஏன் நான் இன்றைக்கு வந்து ஒவ்வொருவரும் அறிமுகப்படுத்தாம இன்றைக்கு பொது நிலையில அறிமுகப்படுத்துறேன். ஆஹ் அப்போ அதே முறை முறை நன்னியே அப்படின்னு அழகா சொல்லுவாங்க. முறை முறை நன்னுதல் அப்படின்ற அந்த வழிகாட்டுதலை செய்யக்கூடியது திருமுறை. எதற்காக திருமுறை படிக்க வேண்டும் என்றால் அது இறைவனை காணுவதற்கு, இறைவனை புரிந்து கொள்வதற்கு, இறைவனை உணர்வதற்கு, நாம் அந்த தெய்வ திருப்பேறு பெறுவதற்கு எந்த மாதிரியான முறைகளை முறை முறையே நன்னும் முறையை நமக்கு கற்றுத்தருவது திருமுறை அப்படின்ற இரண்டாவது பொருளை புரிந்து கொள்கிறோம். இப்ப பாருங்க, திருமுறைக்கு நம்ம பாருங்க, திருமுறையிலேயே சமயமும் உண்டு, திருமுறையிலேயே விண்ணப்பம் செய்கின்ற முறை, நமது உணர்வுகளை வெளிப்படுத்தி பேசும் முறை, வழி உயிர் வழியை, நமது உயிர் வழியை நாம் வந்து இறைவனோடு ஆஹ் இறைவனோடு விண்ணப்பித்து அந்த உணர்வால் கேட்கின்ற அந்த உரிமையை, தகமையை தருவது திருமுறை அப்படின்னு பார்த்தோம். இப்ப அடுத்தது மூன்றாம் நிலையில இந்த திருமுறை என்பது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, திருமுறை என்பது திருநிலை காலம், திருநிலையை பெறுகின்ற காலம், வழிபாட்டு காலங்களை நமக்கு உணர்த்துகின்ற திருமுறை. அது என்ன அப்படின்னா, முறை என்பது நாட்கள், நாள். இந்த முறை நான் வந்து இப்ப நம்ம தமிழ்ல பேசும் பொழுது சொல்லுவோம், இந்த முறை நான் வந்து பேசுறேன், அடுத்த முறை அவர் பேசுவார். அதாவது இந்த காலத்தில் நான் பேசுகின்றேன், அடுத்த காலத்தில் இவர் பேசுவார். முறை என்பது இன்னொரு சொல்லையும் குறிக்கின்றது, காலத்தை குறிப்பது. எந்த காலத்தில் எப்படி முறை செய்வது அப்படின்னா, முறை என்பது அந்த எந்த காலத்தில் நாம் அந்த நிலையை பெறுவது அப்படின்ற கருத்து. எவ்வளவு ஆழம், ஒரு சொல்லில் எத்தனை ஆழத்தை வந்து பதிவு பண்றாங்க பாருங்க. ஆஹ் திருமுறை என்பது நாம் செய்யக்கூடிய காலத்தின் நிலை, என்னுடைய திருநிலையின் நிலை, காலம் அப்படின்ற வழிபாட்டு காலங்கள். ஆகவே திருமுறை படிக்கும் பொழுது நமக்கு காலம் என்ற அந்த உணர்வை முறையே நமக்கு உரைத்து நமக்கு முறையே காட்டும் ஒரு வழிகாட்டல் தான் திருமுறை. பாருங்க, ஒரே சொல் திருமுறை என்னென்னலாம் சொல்லுது. விண்ணப்பிக்க கத்துக் கொடுக்குது, இறைவனை அணுகுமுறையை சொல்லிக் கொடுக்கும் அந்த அணுகு நிலையை, அந்த அணுகு நிலையை காலத்தில் உணர்வது. எப்படி ஒரு ஒரு சொல்லில் எவ்வளவு நுட்பத்தை தமிழர்கள் வைத்திருக்கின்றார்கள். அதாவது இந்த காலத்தில் எந்த மாதிரி நான் முறையீடு செய்கின்றேன், ஒரு முறையீடு இருக்கு. என்னுடைய இன்ப காலத்தில் இன்பம், ஆஹ் உள்ளத்துல அப்படியே ஒரு ஆர்ப்பரிப்பு நடக்கும் பொழுது இறைவனிடம் நான் செய்யும் அந்த முறை வந்து காலம் வந்து அது வேறு.
உள்ளத்தில் துன்பம் இருக்கு, உள்ளத்தில் ஒரு காய்வு இருக்கு, ஒரு விதமான வேட்கையினுடைய நிலையை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்படி ஒவ்வொரு கால நிலைகள்லையும் திருமுறை வெவ்வேறு நிலைகள்ல நம்மிடையே வெளிப்பட்டு இயங்கும் என்ற அந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய முன்னவர்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆழமான சிந்தனைகளை ஒரு சொல்லில் உள்ளடக்கம் செய்து நமக்கு விளக்கியிருக்கின்றார்கள் என்பதை என்ற முதல் பாடத்தில் நான் வந்து இந்த பத்து நிமிடம் நான் எடுத்துக்கொண்ட இந்த பத்து நிமிடத்தில் உங்களுக்கு இந்த விளக்கத்தை செய்திருக்கின்றேன். அதிகமாக ஒரு ஐந்து நிமிடம் எடுத்துக்கொண்டேன். ஆகவே இன்று இந்த மூன்று நிலைகள்ல திருமுறையை உங்களுக்கு அறிமுகம் செய்திருக்கின்றேன். இந்த திருமுறையின் அடுத்த பதிவாக பாடல்களில் இவை யாவும் எப்படி வெளி வெளிப்படுகின்றன என்பதனை பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொன்றாக மிக மிக நுட்பமாக நுண்ணிய நிலையில் இந்த உணர்வினை பெறவிருக்கின்றோம். ஒரு பாடலை பாடும் பொழுது நாம் பொருள் உணர வேண்டும் அப்படின்ற பொருள் இருக்கு. பொருள் உணர்ந்து சொல்லுவார் என்ற அந்த கருத்து இருக்கு. அப்போ ஒவ்வொன்றையும் பொருள் உணர்ந்து நாம் சொல்ல வேண்டும் என்ற அந்த கருத்து. அங்கே நான் இறைவனை உணர வேண்டும் என்றால், இறைவனை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திருமுறைகளை நாம் முறையீடாக காணுகின்ற விண்ணப்பிக்கின்ற ஒரு முறையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உணர்வு எப்போ ஒரு பாடல் பாடும் பொழுது நமக்கு வரும் என்றால், இறைவா உன்னிடை நான் வேண்டுகின்றேன் அப்படின்னு. அப்ப அந்த வேண்டுதலை எப்படி வந்து அஹ் முதல் பாடலாக எடுக்க போறோம், அடுத்த பாடத்துல நம்ம இதை படிக்க போறோம். இப்படி இறைவனை விண்ணப்பித்து அந்த இறைவனோடு அந்த உரிமை பாராட்டி இறைவனோடு அந்த இறை உணர்வு பெறுவது. அப்போ இப்படி நாம் செய்யும் பொழுதுதான் நமக்கு வந்து அந்த உணர்வின் வழியாக இறை நிலையை நம்மால் முழுமையாக பெற முடிகின்றது. இறைவன் ஏன் வந்து நமது நாயன்மார்களுக்கு அவர்களுடைய விண்ணப்பங்களை திருமுறையாக அவர்கள் பாடும் பொழுது தேவ ஆரங்களாக தேவர்களை, அதாவது தெய்வங்களை, அந்த தெய்வ நிலையை பிறகு இந்த ஒவ்வொரு சொல்லும் வந்து அதுல ரொம்ப ஆழ் ஆழமான பொருள் பதிவு இருக்கு. தெய்வம் என்பது என்ன, ஆரம் என்பது என்ன அப்படின்லாம் பிறகு ஒவ்வொன்றாக பார்க்கவிருக்கின்றோம். இன்று மூன்று நிலைகளில் திருமுறையை கண்டோம். ஒன்று விண்ணப்பம், இன்னொன்று இறைவனிடை அணுகும் ஒரு திறமையை, திறனை ஒரு மனிதனுக்கு எப்படி ஏற்படுத்துகின்றது. மூன்றாவது அந்த திறனால் நாம் பெறக்கூடிய அந்த திருநிலைகள், ஆஹ் அந்த காலம். அப்ப என்னுடைய கால உணர்வை நமக்கு இறைவன் கொடுத்த அந்த காலத்தை ஒரு உணர்வாகவே பெறுவது. அப்ப கால உணர்வை நம் உள்ளத்தில் இறைவன் எப்படி இயற்றுகின்றான்.
கால உணர்வில் நம்மை எப்படி ஆட்படுத்துகின்றார் அப்படின்ற அந்த கருத்தையும் திருமுறை கொண்டிருப்பதை நாம் உணரவிருக்கின்றோம். ஆகவே நேரம் அதிகமாகிவிட்டது. இன்றைய பாடத்திற்கு இது போனும் போதுமானது என்று நான் நினைக்கின்றேன். ஆஹ் சிவா, திருச்சிற்றம்பலம்.